ஆக்சுவலாக சென்னை வரணும்னா வந்து வீட்டிலேருந்து எங்கள் அப்பா கிட்டேருந்து எப்படியா தப்பிச்சிடணும்ப்பா அப்படின்னு ஒரு எண்ணத்துல தான் சென்னை வந்தேன்.
ம்.
வந்து 2 இயர்ஸ் ஃபுல்லாக ஜாப் தான், அதுக்கே டைம் போயிடும்.
ம்.
நான் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டாக, ஸோ நைட் ஷிஃப்ட்லாம் பார்த்தா ரொம்ப டயர்டாயிடும்.
ம்.
ஸோ அதனால் ஃபுல்லாகவே இதிலே இருக்கலாம், நமக்கு எதுக்கு அப்படின்னு மாமன்னன் ஷூட் ஏதோ பண்ணேன், ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக பண்ணியிருந்தேன்.
ம். ம். ஓகே.
ஸோ அந்த டைம்லாம் பண்ணும்போது நம்ம என்ன இதே தான் இருப்போம் போல், அதில் கீர்த்தி சுரேஷ்லாம் பார்க்கும்போது ச்சே, நம்ம எப்போ இந்த மாதிரிலாம் இருப்போம், நமக்குலாம் கிடைக்கவே கிடைக்காது போல் இந்த சான்ஸ்லாம் அப்படின்ட்டு ரொம்ப வெக்ஸ் ஆகி இதெல்லாம் நமக்கு வேணாம், ஜாபே போதும் அப்படின்றது சென்னையில் இருந்தேன்.
ம்.
ஸோ அந்த மாதிரி டைமில் தான் சாம்னு ஒருத்தவங்க ஜி சேனல்லேருந்து, ஸோ அவங்க தான் என்னை அப்ரோச் பண்ணாங்க இன்ஸ்டாவில்.
ம். ம்.
நான் வீடியோஸ் பண்ணிட்டே தான் இருந்தேன்.
ம். ம். ம்.
ஸோ அதை மாதிரி பார்த்துட்டு இது பண்ணாங்க. ஸோ அப்போ டேடிக்கிட்ட ஃபஸ்ட் டைம் கேட்குறேன், ரொம்ப 2 வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ஒரு ஷோவில் என்னை கேட்குறாங்க, நான் வேணா போய் அட்டன் பண்ணட்டுமா அப்படின்னு.
ம்.
டக்குன்னு ஓகே சொல்லிட்டாங்க. எனக்கே ஆச்சரியம், என்னடா
மேபி ஒர்க் போயிட்டு கொஞ்சம் ஸ்டேபிளா இருக்கவும் சரின்ட்டாங்க.
இருக்கிறனால ஓகே சொன்னாங்களா என்னமோ தெரில, ஓகே சொல்லிட்டாங்க.
ம்.
அப்பயும் ஒரு மாதிரி இச்சா இதுக்காகவே செலக்ட் ஆயிடணும் அப்படின்னு.
ம்.